ودون الجهر من القول بالغدو والآصال ولا تكن من الغافلين. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وارزقني فهما. எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை சொல்வோமாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அன்னார்தம் குடும்பத்தார்கள், தோழர்கள், இமாம்கள், பெரியோர்கள், நாதாக்கள், ஷேக்மார்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் உலக மக்கள்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் இறங்கிக் கொண்டே இருக்கட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியார்களே, நாம் ஒரு புனிதமான மாதத்திலே அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ஷஅபான், இந்த ஷஅபான் மாதத்திலே எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக, வ பல்லிக்னா ரமலான், ரமலானை அடைய செய்வாயாக என்று அதிகமாக துஆ செய்யக்கூடிய ஒரு புனிதமான ஒரு மாதத்திலே அமர்ந்திருக்கின்றோம். அந்த மாதத்திலே செய்யக்கூடிய அமல்கள் என்னென்ன? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்தை எவ்வாறு அடைந்தார்கள், எவ்வாறு புனிதப்படுத்தினார்கள், எவ்வாறு மேன்மைப்படுத்தினார்கள் என்பதை நாம் சென்ற வாரம் பார்த்தோம். முழுவதும் நோன்பு நோற்றார்கள், இபாதத்திலே கழித்தார்கள். ஏனென்றால் நம்முடைய கணக்கு வழக்குகள் இந்த மாதத்திலே தான் அல்லாஹ் தஆலா முடிவெடுக்கின்றான் என்ற ஒரு காரணத்திற்காக அந்த முடிவெடுக்கக்கூடிய நாளிலே நான் நோம்பாளியாய் இருக்க வேண்டும், அல்லாஹ்வை நினைத்தவனாய் இருக்க வேண்டும், அல்லாஹ்வை தொழுதவனாய் இருக்க வேண்டும், அல்லாஹ்வை இபாதத் செய்தவனாய் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள் என்ற விஷயத்தை சென்ற வாரம் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக நாம் பார்க்கும் பொழுது நாம் இந்த மாதத்தில் என்னென்ன அமல்கள் செய்ய வேண்டும் என்பதை பார்க்கும் பொழுது அவனை சதா காலமும் நினைத்துக் கொண்டே இருப்பதுதான் நம்முடைய அமலாக இருந்து கொண்டிருக்கின்றது. திக்ரிலே இறங்க வேண்டும். ஏனென்றால் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டும் பொழுது உங்கள் நாவை அல்லாஹ்வின் பெயரை கொண்டு நினைத்துக் கொண்டே இருங்கள், அல்லாஹ்வை நினைத்துக் கொண்டே இதயத்தை இணைத்து உள்ளம் இணைத்துக் கொண்டே இருங்கள், இதயம் முழுவதும் அல்லாஹ்வை நினைத்துக் கொண்டே இருங்கள், நாவை அல்லாஹ்வின் பெயரை கொண்டு நினைத்துக் கொண்டே இருங்கள், அல்லாஹ்வையும் இதயத்தையும் உங்களோடு இணைத்துக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கார். இதுதான் இந்த காலகட்டத்திலே நாம் செய்யக்கூடிய ஒரு நல்ல அமலா இருந்து கொண்டிருக்கின்றது. அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினான், வதுகுரு ரப்பக ஃபீ நஃப்ஸிக, நபியே, நீர் உம் மனதிற்குள் மிக தலர்ருஅன், பணிவோடு அச்சத்தோடு, வஹீஃபத்தன், சப்தமின்றி, உயரமான சத்தமின்றி நீங்கள் என்னை நினைங்கள். தூண ஜஹர், பகிரங்கமாக இல்லாமல், சப்தம் இல்லாமல், ஹீஃபத்தன், மென்மையாக, அமைதியாக, பணிவாக என்னை திக்ர் செய்யுங்கள். மினல் கௌலி பில் குதுவி வல் ஆசால், உம்முடைய இறைவன் திருநாமத்தை திக்ர் செய்து கொண்டே இருங்கள். வலா தக்கூ மினல் காஃபிலீன், என்னை மறந்தவர்களாக மடையர்களாக ஆகவிட வேண்டாம், மறந்துவிட வேண்டாம், ஒரு கண பொழுதும் என்னை நினைக்காமல் இருந்துவிட வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா நமக்கு உத்தரவு போடுகின்றான். எப்படி நினைப்பது? சதா காலம் நினைக்க வேண்டும். ஒவ்வொரு விஷயத்தையும் அவனோடு இணைத்து இணைத்து நாம் நினைக்க வேண்டும். யா அல்லாஹ், எனக்கு அழகான பார்வையை கொடுத்தாய், கரங்களை கொடுத்தாய், காதுகளை கொடுத்தாய், உறுப்புகளை கொடுத்தாய், அழகான முறையிலே சாப்பிட கொடுத்தாய், சாப்பிட்ட பொருள் ஜீரணமாக கொடுத்தாய், அதை வெளியாக கொடுத்தாய். ஒவ்வொன்றுக்கும் நன்றியாக அவனை நினைத்து நினைத்து பார்க்க வேண்டும். வியாபாரத்திலே ஒரு லாபம் கிடைத்தால், யா அல்லாஹ், இது ஒன்னும் புறத்தில் இருந்து வந்த லாபம், உனக்கே எல்லா புகழும். அந்த அல்ஹம்துலில்லாஹ். நாம் சாப்பிடும் போது பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுகிறோம், அதுவும் இபாதத்து தான். சாப்பிட முடித்த பிறகு அல்ஹம்துலில்லாஹ் சொல்கின்றோம், அதுவும் இபாதத்து தான். ஒவ்வொரு விஷயத்தையும் அவனோடு இணைத்து பேசுவது. மலம் ஜலம் கழிக்க செல்லும் பொழுது கூட துவா இருக்கின்றது. ஏனென்றால் அவனுக்கு நன்றி கடன். மலம் வெளியாகாமல் கஷ்டப்படுவரிடம் போய் கேட்டால் தெரியும் எவ்வளவு சிரமம். சிறுநீர் வெளியே போகாமல் கஷ்டப்படுவரிடம் கேட்டால் தெரியும் எவ்வளவு சிரமம். அல்லாஹ் லேசாக்கி விட்டான், லெகுவாக்கி தந்தானே, அவனுக்கு எல்லா புகழும் புகழ்ச்சியும் என்று ஒவ்வொரு நிமிடமும் அல்லாஹ்வை நினைத்துக் கொண்டே இருங்கள் என்று பெருமானார் சொல்லிக்கிறேன் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். யா அய்யுஹல்லதீன ஆமனு துக்ருல்லாஹ திக்ரன் கஸீரா, ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்து கொண்டே இருங்கள் என்று அல்லாஹ் தஆலா நமக்கு உற்சாகப்படுத்துகின்றான். எப்படி இருக்க வேண்டும்? திக்ரன் கசீரா, அதிகமாக திக்ர் செய்து கொண்டே இருங்கள் என்று அல்லாஹ் தஆலா நமக்கு உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கின்றான். மற்றொரு ஆயத்திலே வல் திக்ருல்லாஹ் அக்பர், அதுதான் உண்மையான உயர்தரமான திக்ரா இருந்து கொண்டிருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா நமக்கு அழகான மொழி தெளிவுபடுத்துகின்றான். ஒருவர் சல்மான் பாரிசி ரலியல்லாஹு தஆலா அவரிடம் எனக்கு ஒரு மேலான அமல்களை கற்றுத்தாருங்கள் என்று ஒரு மனிதர் கேட்கின்றார். சல்மான் பாரிசி ரலியல்லாஹு தஆலா அவரிடம், எனக்கு மேலான அமல் எது என்று கற்றுத்தாருங்கள். அவர்கள் என்ன மேலான அமல்? குர்ஆனை நீங்கள் ஓதவில்லையா தோழரே, நீங்கள் குர்ஆனை ஓதவில்லையா என்று கேட்கின்றார்கள். ஆம், ஓதிருக்கின்றேன். அது வாசகம் உங்கள் கண்ணுக்கு படவில்லையா? நிறைய ஆயத்து பட்டிருக்கு. எந்த ஆயத்தும் எனக்கு அல்லாஹ் எனக்கு தெரியல, நீங்க சொல்லித்தாருங்க. வலி திக்ருல்லாஹி அக்பர், அல்லாஹ்வை அனுதினமும் திக்ர் செய்து கொண்டே இருங்கள் என்று அல்லாஹ் உத்தரவு போட்டிருக்கின்றானே, அதுதான் மேலான ஒரு அமல். நீங்கள் கேட்ட மேலான அமல் எது என்று கேட்டால் இதுதான் மேலான அமல், திக்ர் செய்து கொண்டே இருங்கள் என்று சல்மான் பாரிசி ரலியல்லாஹு அவர்கள் அந்த மனிதருக்கு அழகான மொழி சொல்லி காட்டினார்கள் என்றால் எவ்வளவு உன்னதமான ஒரு விஷயம். ஒரு மனிதர் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், ஒரு மனிதர் தன் பாவத்தை எவ்வாறு நினைப்பார் என்று தெரியுமா? மலையின் அடிவாரத்திலே அமர்ந்து கொண்டு இந்த மலை நம் மீது விழுந்து விடுமோ என்று அச்சப்பட்டு அழுது கொண்டு, யா அல்லாஹ் என்னை மன்னிக்க மாட்டாயா என்று நடுங்கிக் கொண்டிருப்பாரா. தன்னுடைய பாவத்தை நினைத்து ஒரு மலையின் அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர், இந்த மலை அப்படியே நம் மீது விழுந்து விடுமோ நாம் செய்த பாவத்தின் காரணமாக என்று நினைத்து அச்சப்பட்டு அல்லாஹ்விடம் வேண்டிக் கொண்டே இருப்பார். இதுதான் நல்லவருடைய எண்ணம் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். தீயவருடைய எண்ணம் எப்படி இருக்கும் என்று தெரியுமா? எவ்வளவு பெரிய பாவம் செய்தாலும் அது தூசியை தட்டுவதை போல தட்டி விட்டு போவாராம். ஒரு கொசு மேலே உட்கார்ந்தால் எப்படி தட்டி விடுவோமோ அப்படி தட்டி விட்டு போயிடுவான். இதுதான் பாவம். இது தீயவருடைய அடையாளம் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். நல்லவர்கள் ஏதாவது தலையில விழுந்துருமோ என்று பயப்படுவார்கள், நாம் செய்த பாவம் அவ்வளவு பெரியது என்று கவலைப்பட்டு நடுங்குவார்கள். ஆனால் கெட்டவர்கள் எவ்வளவு பாவம் செய்தாலும் அதை எப்படி நினைப்பார்கள்? தூசியை தட்டுவதைப் போல, கொசுவை விரட்டுவதைப் போல, எறும்பை தட்டுவதைப் போல தட்டி விட்டு இதுதான் பாவம் என்று நினைப்பார்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். ஒரு மனிதர் வருகின்றார், ஒரு மகானிடம் வருகின்றார். மகான் அவர்களே, நான் பெரும் பாவம் செய்துட்டேன், பெரும் பாவம் செய்துட்டேன், அல்லாஹ் எப்படி பாவ மன்னிப்பு கேட்கிறது? அப்படியா, பெரும் பாவம் செஞ்சிட்டீங்களா? சரி, 4 இடத்துல பெரிய பெரிய கல்லா எடுத்துட்டு வாங்க, பெரிய பெரிய கல்லா 4 இடத்துல எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவரும் 4 இடத்துல கரெக்டா எடுத்துட்டு வந்தார். இன்னொரு ஆள் வந்தார். நீங்க என்னப்பா செஞ்சீங்க? சின்ன சின்ன பாவம் தான் செஞ்சேன் மகான், அதனால அல்லாஹ் போட்டுக்குவோம், சின்ன சின்ன பாவம் தான். அப்படியா, பல இடத்துல பொடி பொடி கற்களா பொறுக்கிட்டு வாங்க, ஒரு பையன் நிறைய பொடி பொடி கற்களா பொறுக்கிட்டு வாங்க. அவரும் பொறுக்கிட்டு வந்துட்டார். 2 பேரும் முன்னால வச்சுட்டாங்க. உடனே பெரிய கல்லா எடுத்துட்டு வர கூப்பிட்டு, நீங்க என்னென்ன இடத்துல கல்லை வச்சு ஞாபகம் இருக்குல்ல அந்த இடத்துல வச்சுட்டு வந்துட்டேன்.
சரி வச்சுட்டு வந்துட்டார். பொடி பொடி கற்களா ஒரு பை நிறைய அள்ளிட்டு வந்தார. அவரை கூப்பிட்டு, நீங்க என்னென்ன இடத்துல கல்லை பறுக்குனீங்களோ அங்க வச்சுட்டு வந்துருங்க. முழிக்கிறார், நான் எங்க வைக்கிறது? நிறைய இடத்துல பொடி பொடி கற்களா பறிக்கிட்டு வந்த ஞாபகம் இல்லையே. ஒரு பெரிய பாவத்தை நினைத்து நீ அல்லாஹ்விடம் முறையிட்டால் அல்லாஹ் மன்னித்து விடுவார். ஆனால் சின்ன சின்ன பாவம் இருக்கின்றதே, அது மூட்டை நிறைய அள்ளிடும். சின்ன சின்ன பாவம் என்ன? ஒருத்தர் திட்டுறது, ஒருத்தர் அடிக்கிறது, ஒருத்தர் ஏசுறது, ஒருத்தர் திருட்டுறது, அடுத்தவனுக்கு இடைஞ்சல் செய்யறது, அடுத்தவன் நோவினை செய்யறது, இதுனா சின்ன பாவம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு மனிதனையும் கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு மன்னிப்பு கேட்காதவரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டேன். எப்படி சின்ன சின்ன கல்லா பறிக்கிட்டு வந்து எங்க வைக்க முடியுமோ என்று கவலைப்பட்டீர்களோ, அதை போல ஒவ்வொரு வாழ்நாளிலே ஒவ்வொரு மனிதனையும் நீங்கள் என்னென்ன மனிதர்களுக்கு நீங்கள் சிரமம் கொடுத்தீர்களோ, என்னென்ன மனிதர்களை நீ ஏசினீர்களோ, என்னென்ன மனிதர்களுக்கு இடைஞ்சல் கொடுத்தீர்களோ, என்னென்ன மனிதர்களுக்கெல்லாம் நீங்கள் துன்பம் அளித்தீர்களோ, கைகளாலோ கால்களாலோ கரங்களாலோ நாவிலாலோ எத்தனை துன்பங்கள் இழைத்தீர்களோ அத்தனை மனிதர்களையும் சந்தித்து நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்க முடியுமா? நீங்கள் செய்த பெரிய பாவத்தை அல்லாஹ் அவரிடம் முறையிட்டு, அல்லாஹ் இந்த பெரிய பாவம் என்னை மன்னித்திரு அல்லாஹ் என்று அவனுடைய கருணையை கொண்டு மன்னித்து விடுவான். மன்னிக்கிறதுக்கு அவன் சாதாரண விஷயம். ஒரு மனிதனை மன்னிப்பது சாதாரண விஷயம், கஷ்டமான விஷயமா மனிதனுக்கு? அல்லாவுக்கு எல்லாம் லேசு. ஆனால் உள்ளத்தை அல்லாஹ் பார்க்கின்றான். இவன் நடுங்கிக் கொண்டு அல்லாவிடம் பாவம் மன்னிப்பு கேட்கின்றானா, இல்லை சாதாரண முறையில் கேட்கின்றானா என்று அல்லாஹ் அதைத்தான் பார்க்கின்றான். உண்மையான எஜமானாக நீ இருக்கின்றாய் யா அல்லாஹ், நான் உண்மையான அடியானா இருக்கின்றேன் யா அல்லாஹ், என்னுடைய பாவத்தை எல்லாம் மன்னித்து விடு. அழுது அவனிடம் புரண்டு மன்னிப்பு கேட்டால் நிச்சயமா அவனுடைய கருணை இருக்கின்றதே மிகப்பெரியது. அதைத்தான் சொல்லி காட்டினான் மறுமையிலே. ஒரு மனிதன் வரும் பொழுது உன்னுடைய பாவம் பெரியதா, என்னுடைய கருணை பெரியதா? அல்லாஹ் உன்னுடைய கருணை தான் எல்லாம் பெருசு, என் பாவம் சின்னது. அப்படியா சரி போயிட்டு வா, மன்னிச்சிட்டேன். அந்த அளவுக்கு கருணை மிக்கவன் அல்லாஹ். அந்த கருணை மிக்கவனிடம் நாம் அனுதினமும் நாம் திக்ர் செய்து அவனிடம் மண்டிட வேண்டும் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். அதைத்தான் ஒவ்வொரு விஷயங்களும் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினாங்க. நீங்கள் துஆ செய்தால் நம் துஆனா ஏற்றுக்காது. நம்ம என்ன நன்மை செஞ்சிருக்கோம், என்ன நன்மை செஞ்சிருக்கோம், நம்ம துஆனா ஏற்றுக்கிறேன் என்று நீங்கள் அவமரியாதை கொள்ளாதீர்கள், அவன் மீது முழு நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லிட்டார். நாம் பாவம் செய்தா என்ன, அல்லாஹ் மன்னிக்க கூடியவன் இருக்கும் பொழுது அவனிடம் எவ்வளவு துஆ கேட்டாலும் அவன் நமக்கு நிறைவேற்றுவான். அல்லாஹ் உன்னிடம் நான் முழு நம்பிக்கை வைத்திருக்கின்றேன், என் பாவத்தால் என்னுடைய துஆவை நீ தட்டி விடாதே அல்லாஹ், உன் கருணையால் என்னுடைய பாவத்தை மன்னித்து என்னுடைய துஆவை ஏற்றுக்கொள்வையா அல்லாஹ் என்று அவனிடம் முறையிட வேண்டும்.
முழு நம்பிக்கை, அதைத்தான் அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான். அவன் நம்பிக்கையோடு கேட்கின்ற துவாவை நிச்சயமா உன் நம்பிக்கையே சரியில்லையா, ஈமானே சரியில்லை, என்கிட்ட எப்படி நீ துவா கேட்கிற என்று அல்லாஹ் தஆலா நம்முடைய துவாவை தட்டி விடுகின்றான். முழு நம்பிக்கையோடு அல்லாஹ்விடம் துவா கேட்க வேண்டும் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். ஹஜரத் முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அமல்களிலே சிறந்த அமல் என்று கேட்கும் பொழுது அவர்கள் சொல்லி காட்டினார்கள், மரணம் ஏற்படுகின்ற வரையில் நீ அல்லாஹ்வை நினைக்காமல், அல்லாஹ்வை மறக்காமல் திக்ரு செய்து கொண்டே இரு, அல்லாஹ் அல்லாஹ் என்று திக்ரு செய்து கொண்டே இரு என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். உன்னுடைய நாவு அல்லாஹ்வின் திக்ரிலே நனைந்து கொண்டே இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் உன்னிடம் இருக்கின்றான் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றொரு ஹதீஸிலே சொல்லி காட்டும் பொழுது, அல்லாஹ்வை திக்ரு செய்து கொண்டே இருப்பவரும் அல்லாஹ்விடம் கண்ணீர் வடித்து துஆ கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த உதடு அசையக்கூடிய நேரத்திலும் நான் அவனுள் இருந்து பேசிக்கொண்டே இருக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்லியதாக பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். நாம் திக்ர் செய்யும் பொழுது, துஆ கேட்கும் பொழுது இந்த ரெண்டு உதடு அசையும் நேரம் இருக்கின்றது. அந்த ரெண்டு உதடு அசையக்கூடிய அசைவு நானாக இருக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டினார். எப்பொழுது நம்முடைய துஆக்கள் எல்லாம் அங்கீகரிக்கப்படுகின்றதோ, அவன் நம்முடைய உதடோடு உதடு பேசிக் கொண்டிருக்கின்றனோ அல்லாஹ் நம் உடலிலே ஒரு சிலிர்ப்பு ஏற்படும் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி, அந்த சிலிர்ப்பு நம்முடைய துஆவை அல்லாஹ் அங்கீகரித்து விட்டான். ஒரு உடம்பெல்லாம் புல்லரிக்கும். நாம் கேட்கின்ற நேரத்திலே, யா அல்லாஹ் என்னுடைய துஆவை ஏற்றுக்கொள்ள மாட்டாயா, ஏற்றுக்கொள்வாய் என்று நம்பிக்கையோடு கேட்கின்றேன் யா அல்லாஹ் என்று கையேந்தி கேட்கும் பொழுது உடம்பெல்லாம் சிலிர்க்கும் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டி, அந்த சிலிர்க்கக்கூடிய அந்த நேரத்திலே அல்லாஹ் உங்களுடைய துஆவை ஏற்றுக்கொண்டான் என்று சொல்லி காட்டினார். இப்படியாக நம்முடைய துஆ அல்லாஹ்வோடு இணைந்திருக்க வேண்டும் என்று சொல்லி காட்டி ஹஜர் சிர்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், நான் ஜிர்ஜானி என்ற மகான் தங்கியிருக்கக்கூடிய இடத்திலே சென்றேன். அவர்களை நான் பார்க்கின்றேன். ஜிர்ஜானி ரஹ்மத்துல்லாஹி அவருடைய நிலைமையை பார்க்கின்றேன். அவர்கள் பொரிமாவை வேக வேகமாக சாப்பிட்டுக் கொண்டே இருக்கின்றார்கள். பொரிமாவை எடுத்து வேக வேகமாக சாப்பிடுகின்றார்கள். சாப்பிட்டு தண்ணீரை குடித்து திக்ர் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். நான் கேட்கின்றேன், மகான் அவர்களே, இந்த மாவை அழகா தண்ணீரை ஊற்றி அழகா குழைத்து ரொட்டியை சுட்டு அழகா சட்னி வச்சு பொடி வச்சு சாம்பார் வச்சு கறி வச்சு அழகா சாப்பிட்டா எவ்வளவு டேஸ்டா இருக்கும். அதுக்கு அந்த மகான் சொன்னாங்களா, இதை மாவா குழைச்சி ரொட்டியா சுட்டு அதுக்கு ஆணம் வச்சு நான் சாப்பிடக்கூடிய நேரத்திலே எத்தனை திக்கரை செய்து விடுவேன் என்று நினைத்து பார்த்தேன் என்று சொன்னார்கள்.
இந்த மாவு குழைக்கக்கூடிய நேரத்திலே, ரொட்டி சுடக்கூடிய நேரத்திலே, ஆணம் வைக்கக்கூடிய நேரத்திலே, இந்த நேரத்திலே நான் எவ்வளவு அமல்களை செய்து விடுவேன், அந்த அமல்களை எல்லாம் வீணாய் விடக்கூடாது என்று பயத்திலே நான் இந்த பொரியை தண்ணியை வச்சு லேசா தொளிச்சு தொளிச்சு கபு கபுக்குன்னு தின்னுக்கிட்டே இருக்கிறேன். தின்னு முடிச்சு நான் உயிரோட வாழ அல்லாஹ் திக்ரு செய்யணும்னு ஆசையில தான் சாப்பிடுறேன். சாப்பிட்டு முடிச்சு ஒரு திக்ரு செஞ்சு கொண்டே இருக்கின்றேன் என்று சொன்னார்கள் என்றால் எவ்வளவு பெரிய அல்லாஹ்வின் பயபக்தியுடையவனாய் இருக்கின்றார்கள் என்று நாம் சிந்தனை செய்வார். ஆகவே தான் இந்த மாதத்திலே நாம் நன்மை செய்யக்கூடியவர்களாக, நாவை இறைவனுடைய திக்கிரோடு நினைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். மற்றொரு விஷயத்திலே சொல்லி காட்டும்போது நிறைய நன்மைகளை தரக்கூடிய ஒரு விஷயத்தை நிறைய சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஹஜர் அலி ரலியல்லாஹு தஆலா சொல்லி காட்டினார். நீங்கள் ஒவ்வொரு துஆவையும் கேட்கும் பொழுது இந்த ஆயத்தை ஓதி முடியுங்கள். இந்த ஆயத்தை திரும்ப திரும்ப ஓதுங்கள். எந்த துவாவை ஓதினாலும் சரி, எவ்வளவு திக்ரு செய்தாலும் சரி, தொழுதாலும் சரி, தொழுது முடிச்ச பிறகு சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஸாத் என்ற சூராவிலே முடியக்கூடிய ஆயத், அந்த ஆயத்தை ஓதிக்கொண்டே இருங்கள். அல்லாஹ் தஆலா உங்கள் துஆவை ஏற்றுக்கொள்வான் இந்த திக்ரின் பரக்கத்தை கொண்டு என்று சொல்லி காட்டினான். அலி ரலியல்லாஹு தஆலா சொல்லி காட்டினார். மற்றொரு விஷயத்திலே கால இதா மரத்தும் ரியாதுல் ஜன்னா ஃபர்தவு கால வமா ரியாதுல் ஜன்னா கால ஹலக்கு திக்ர். நம்ம காதிரியா ராத்திப் ஓதும் போது தெரியும், அதில் முக்கத்திமா ஓதிக்கொண்டு இருப்பார்கள். இந்த ஹதீஸை தான் ஓதுவார்கள். நபியே, நீங்கள் சொர்க்கத்தின் தோப்புகளுக்கு அருகாமையில் யார் சென்றாலும் நன்றாக மேய்ந்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். எப்படி மேய்ந்து கொள்வது? ரியாலுல் ஜன்னானா என்ன? சொர்க்கத்தின் பூங்கானா என்ன? கால ஹிலுக்கு திக்ர், அல்லாஹ்வை அதிகமா திக்ர் செய்வது என்று சொல்லி காட்டினார். அதிகமா திக்ர் செய்யுங்கள், அதிகமா மேய்ச்சல், இதுதான் மேய்ச்சல். சொர்க்கத்திலே நுழையக்கூடிய மேய்ச்சல் எது என்று தெரியுமா? இதுதான், அல்லாஹ்வை திக்ர் செய்வதுதான் என்று சொல்லி காட்டினார். அதன் அடிப்படையிலே நாம் இந்த மாதத்திலே திக்ர் செய்யக்கூடியவர்களாக நாம் இந்த மாதத்தை கழிப்போமாக. யா அல்லாஹ், உன்னை நினைக்கக்கூடியவர்களாக எங்களை ஆக்கி அருள்வாயாக. உன்னை அனுதினமும் திக்ர் செய்யக்கூடிய நாவை எங்களுக்கு தந்தருள்வாயாக. உன்னை நினைக்கக்கூடிய இதயத்தை தந்தருள்வாயாக. உன்னை வணங்கக்கூடிய உறுப்புகளை தந்தருள்வாயாக. உன்னை நினைக்கக்கூடிய நினைவாற்றலை தந்தருள்வாயாக. வாஹதானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹு லனா வ லக்கும் பில் குர்ஆனில் அலீம் வ நஃபஅனா வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி திக்ரில் ஹக்கீம் இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீம் ரப்புன் கரீம்.